Tube Tamil வணக்கம். முதலில் பொறிகக்கும் தலைப்பு செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உப அதிபர் JD vans இருவரையும் செத்த வீட்டிற்கு கூட அழைக்காமல் விட்டிருக்கின்றார்கள் என்பது முதல் செய்தி. அமெரிக்காவில் இருக்கின்ற டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்த 6 பேருக்கு துரோகிகள் பட்டம் வழங்கி அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று ராணுவத்தை கேட்பதாக டொனால்ட் ட்ரம்ப் எழுதிய பதிவும் அதனால் ஏற்பட்டிருக்கின்ற சர்ச்சையும். விமான விற்பனையில் போட்டா போட்டி. ரஷ்யாவினுடைய Su-57 விமானம் அமெரிக்காவினுடைய F-35க்கு நேரடி போட்டி என்று ரஷ்யா அறிவிப்பு. அடுத்து வரும் யுத்த களங்களுக்கான 5வது தலைமுறை போர் விமானங்களை உருவாக்குவதில் ரஷ்யா, சீனா, அமெரிக்கா கடும் போட்டி. சவுதி அரேபியாவிற்கு அமெரிக்கா F-35 போர் விமானங்களை வழங்குவதற்கு தயார். ஆனால் இஸ்ரேலினுடைய விமானங்களை விட ஒரு படி தரம் குன்றியதாக இருக்கும். அதை நிரவல் செய்ய புது வகையான ஏவுகணை ஒன்றை தருவதாக அமெரிக்கா வாக்குறுதி. F-35 விமானங்களை மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் மத்திய கிழக்கில் ஏகபோக உரிமையும் அதிக பலமிக்க சக்தியாக தானே இருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் பிடிவாதம். இதனால் சவுதியின் F-35 விமானங்களுக்கு தரக்குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. F-35 போர் விமானங்களை வைத்து சவுதி அரேபியா என்ன செய்வது? சவுதி அரேபியாவினுடைய அடுத்து வரும் போர் இலக்கு என்ன? சவுதி அரேபியா யாரிடமிருந்து தன்னை பாதுகாக்கப் போகின்றது? உலகத்தில் மக்களினுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கின்ற அரசுகள் எவை? இந்த அரசுகளில் முதலிடம் பிடித்த நாடு எது? இந்த செய்தியில் இடம் பிடிக்கின்றது. உலக ஊடகங்களில் ஊர்கோலம் போன உன்னத செய்திகளினுடைய தொகுப்பு. என்னதான் பகை இருந்தாலும் செத்த வீட்டிற்கு அழைப்பதும் போவதும் மனிதகுல மரபு. ஆனால் அமெரிக்காவினுடைய முன்னாள் உப அதிபராக இருந்த டிக் செனேயினுடைய இறுதி யாத்திரை நேற்று நடைபெற்றது. இதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய உப அதிபர் JD வேன்ஸும் அழைக்கப்படவே இல்லை. டிக் செனே அமெரிக்க அதிபரனுடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய உப அதிபராக இருந்த புகழ்பெற்ற அதிபர். டொனால்ட் ட்ரம்ப், JD vans போன்றவர்களுடைய ஆட்சியையும் அவர்களுடைய அணுகுமுறையையும் டிக் செனே கடுமையாக விமர்சித்தவர். அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டேன் என்றும் பகிரங்கமாக கூறியவர். இப்பொழுது இறுதி யாத்திரைக்கும் அவருடைய குடும்பத்தினர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் JD வேன்ஸிற்கும் அழைப்பு இல்லை. 84 வயதில் மரணமடைந்த இவர் முன்னைய அமெரிக்க அதிபர் ஜோர்ஜ் W. Bush கால 2001-9 வரை நாட்டின் உப அதிபராக இருந்தவர். அமெரிக்க வரலாற்றில் சக்தி மிக்க உப அதிபராக இருந்தவர் என்று இவரை டென்மார்க்கினுடைய சர்வதேச விவகார ஆய்வாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் வர்ணிக்கின்றார். காரணம், சதாம் ஹுசேனுடன் நடைபெற்ற போரில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு சபையில் சதாம் ஹுசேனிடம் மாபெரும் அழிவு ஆயுதங்கள் இருக்கின்றது என்று பிரேரணை கொண்டு வந்தது இவர்களுடைய ஆட்சிதான். சதாம் ஹுசேனிடம் எதுவும் இல்லை என்று கண்டுபிடித்த பின்னரும் மௌனமாக இருந்தவர்களும் இவர்கள்தான் என்ற விமர்சனம் இருந்தாலும் டிக் செனே ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய அதிகாரத்தை அவர் தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக வழிநடத்தினார் என்று கூறப்படுகின்றது. ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய தந்தை HW Bush காலத்தில் இவர் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர். அதனால் சக்தி மிக்க ஒருவராகவும் இருந்தார். இன்றைய அமெரிக்க அதிபரனுடைய சர்வதேச கொள்கைகள் சரியானது அல்ல என்று சுழற்றியும் வீசியிருந்தார். ஆனால் செப்டம்பர் 11 தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்கா தன்னுடைய எதிரிகளை எப்படி சந்திக்க வேண்டும் என்கின்ற சரியான டிசைனை உருவாக்கியவரும் இவர்தான் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய 248 வருட அரசியல் வரலாற்றில் டொனால்ட் ட்ரம்பை போல மோசமான ஓர் அதிபர் கிடையாது என்று அவருடைய கட்சியிலிருந்தே உரத்து குரல் கொடுத்தவர் இவராகும். இது அவருடைய சிறப்பாகவும் இருந்தது. அதேவேளை முன்னாள் உப அதிபரனுடைய இறுதி யாத்திரைக்கு இந்நாள் அதிபர் இல்லை. ஆனால் முன்னைய அதிபர்களாகிய ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் மற்றும் Joe Biden, Kamala Harris, Mike Pence, Al Gore ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு எதிராக செயற்பட்ட 6 டெமோக்ராட் கட்சி உறுப்பினர்களுக்கு அமெரிக்க ராணுவம் மரண தண்டனை வழங்க வேண்டும் என்றும் இவர்கள் துரோகிகள் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறி தன்னுடைய ட்ரூத் சோசலில் பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். அதன் பின்னர் அது நீக்கப்பட்டதாயினும் அமெரிக்காவினுடைய அரசியல் வட்டகையில் பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது. பொறுப்புமிக்க அதிபர் ஒருவர் நீதித்துறையை கையில் எடுத்து மற்றவர்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று கூறுவதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது. இது கூட தெரியாமல் தான் இவர் அரசு கட்டிலில் இருக்கின்றார் என்பது இவருக்கு எதிரான விமர்சனங்களாக எழுந்திருக்கின்ற நேரத்திலே அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரோலைன் லெவிட் கூறுகின்ற பொழுது அமெரிக்க அதிபரனுடைய கருத்து அது அல்ல என்று தன்னுடைய தரப்பில் இருந்து கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானங்களை சவுதி அரேபியாவிற்கு விற்பது தொடர்பான சர்ச்சைகள் இப்பொழுது உலக அரங்கில் சூடு பிடித்திருக்கின்ற வேளையிலே ரஷ்யா தன்னுடைய Su-57 என்கின்ற போர் விமானம் அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானம் மற்றும் F-22 ஆகியவற்றிற்கு நேரடி எதிரியான அவற்றை விட தகுதிமிக்க விமானங்கள் என்று உலக அரங்கில் அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய F-35 19 நாடுகளுக்கு விற்பனையாகி இருக்கின்றது. எஞ்சிய நாடுகள் Su-57 பயன்படுத்தினால் அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு ஈடு கொடுக்கலாம் என்பது ரஷ்ய அதிபரனுடைய வியாக்கியானமாகும். அதேவேளை ரஷ்யா Su-57 போர் விமானங்களினுடைய 2 மாடல்களை வெளிநாட்டில் இருக்கின்ற நிறுவனம் ஒன்றிற்கு விற்பனை செய்திருக்கின்றது. இந்த நிறுவனம் இந்த விமானங்களை பார்த்த பின்னர் மிகச்சிறந்த படைப்புகள் என்று கூறியிருப்பதாகவும் ரஷ்யா தெரிவிக்கின்றது. இன்றைய போர் விமானங்களில் 5வது தலைமுறை போர் விமானங்களை இப்பொழுது உருவாக்குவதில் கடுமையான போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ரஷ்யா இந்த ஆயுத உற்பத்தியில் மிக முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றது. இருந்த பொழுதிலும் பெருந்தொகையாக உற்பத்தி செய்வதற்கான வளங்கள் ரஷ்யாவிடம் போதியதாக இல்லை. மேற்கு நாடுகள் ரஷ்யாவினுடைய இராணுவ தளபாட ஏற்றுமதியை நிறுத்துவதற்கான நாடகங்களை போட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில் ரஷ்யாவினுடைய இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய கைகளை மீறி இன்னொரு நாட்டிடம் இந்த விமானங்கள் சென்றது இதுவே முதல் தடவை ஆகும். ஆனால் இந்த இரண்டு விமானங்களையும் யாருக்கு வழங்கினோம் என்பதை ரஷ்யா வெளியிடவில்லை. ஆனால் தங்களுடைய முக்கியமான நட்பு நாடொன்றிற்கு வழங்கி இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் கடந்த மாசி மாதம் அல்ஜீரியா நாடு ரஷ்யாவிடம் இருந்து இந்த விமானங்களை தாங்கள் வாங்க இருப்பதாக அறிவித்திருந்தது. அவர்களுக்குத்தான் வழங்கினார்களா தெரியவில்லை. அமெரிக்காவினுடைய F-35, F-22 Raptor, சீனாவினுடைய செங்டு J-20, Shenzhen J-35 ஆகியவற்றுடன் இணைந்து இதுவும் போட்டிக்களத்தில் குதிக்கின்றது. ஆனால் உக்ரைனுடைய போர்க்களத்தில் இந்த விமானம் தாக்குதலுக்கு உள்ளாகி சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் ரஷ்யா அதிலிருந்து வேறுபட்டு இப்பொழுது அதிநவீன சாப்ட்வேர்களை அதற்குள் இணைத்து தன்னுடைய சொந்த பாதுகாப்பிற்காக Su-57E என்ற புதிய ரகம் ஒன்றையும் தயாரித்திருக்கின்றது. 2028ஆம் ஆண்டில் மொத்தம் 76 Su-57 போர் விமானங்களை ரஷ்யா உருவாக்கி முடிக்கும் என்று அதனுடைய அறிக்கை தெரிவிக்கின்றது. இப்போது ரஷ்யாவினுடைய தொழிற்சாலைகளில் 24 விமானங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. சவுதி அரேபியாவிற்கு F-35 போர் விமானம் விற்கப்படும். ஆனால் ஒரு நிபந்தனை, இஸ்ரேலிடம் இருக்கின்ற F-35 விட சவுதியினுடைய F-35 போர் விமானங்கள் சிறிது தரம் குன்றியவையாகவே இருக்கும். இதற்கு காரணம் காசாவில் நடத்திய போரின் பின்னதாக இஸ்ரேல் தன்னிடம் இருக்கும் ரேடர் ஜம்னிங்கில் F-35 போர் விமானத்தை இணைத்திருக்கின்றது. மேலும் தன்னுடைய நவீன தொழில்நுட்பங்களுடன் இணைத்து அதை ஒரு புதிய பரிமாணத்தில் பாவிக்கின்ற நிலையில் இருக்கின்றது. அந்த ரகசியங்கள் இஸ்ரேலிடமே இருக்கின்றது. எனவே சவுதி அரேபியாவிற்கு அவற்றை இஸ்ரேல் வழங்குவதை விரும்பவில்லை. இஸ்ரேலை பொறுத்தவரையில் தானே மத்திய கிழக்கினுடைய ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்க வேண்டும் என்று கனவு காண்கின்றது. இதை அமெரிக்கா குலைக்குமாக இருந்தால் இஸ்ரேல் என்கின்ற சீடனுடைய கோபத்தை சம்பாதிக்க வேண்டி வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை சவுதி அரேபியாவிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது. F-35 போர் விமானங்களை விற்பனை செய்து இஸ்ரேலுக்கு தரம் கூடியதையும் நமக்கு தரம் குறைந்ததையும் தந்தால் உள்நாட்டில் விசனமும் மத்திய கிழக்கில் விமர்சனமும் ஏற்படும் அல்லவா என்பதற்கு அடுத்த தலைமுறையை சேர்ந்த ஏவுகணைகளை உங்களுக்கு தருகின்றோம், அது இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படவில்லை என்று அமெரிக்கா சமாதானம் கூறியிருக்கின்றது. ஜாயிண்ட் அட்வான்ஸ் டாக்டிக்கல் மிசைல்ஸ் என்று கூறப்படுகின்ற JATM சவுதிக்கு வழங்கப்பட இருக்கின்றது. AIM 260 ரகத்தை சேர்ந்தது இதுவாகும். இது அடுத்த தலைமுறையில் வர இருக்கின்ற புதிய ஏவுகணை. இப்பொழுதே F-35 விமானத்தில் இதை வைத்து இயக்க முடியும். 120 மைல்கள் தொலைவில் இருந்து இலக்கை குறி தவறாமல் தாக்கக்கூடிய மிகச்சிறந்த ஏவுகணையை பொருத்துகின்ற பொழுது இஸ்ரேலுக்கு இணையான ஒரு பலத்தை சவுதி பெறும் என்பது அமெரிக்கா கொடுத்திருக்கும் சமாதானமாகும். ஆனால் அமெரிக்காவிடமிருந்து F-35 போர் விமானத்தை முன்னரே வாங்கியவர்களுக்கு ஆர்டரில் கொடுத்தபடி அவைகளை இன்னமும் அமெரிக்கா ஒப்படைக்கவில்லை. சவுதிக்கு ஒப்படைப்பதற்கு காலதாமதம் ஆகும். இதை தவிர இந்த விமானங்களினுடைய மைய கட்டுப்பாடு அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டு அறையிலேயே இருக்கும். தாக்குதலை நடத்தலாமா இல்லையா என்பதை அமெரிக்கா தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே அமெரிக்காவிற்கு விரோதமாக இதை பயன்படுத்த முடியாமல் இருக்கின்ற பொழுது இதை வாங்கி சவுதி அரேபியா என்ன செய்ய போகின்றது என்ற கேள்வியை கேட்காமலும் இருக்க முடியவில்லை. ஏற்கனவே ஐரோப்பிய நாடுகள் இதை வாங்கி அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் இந்த விமானங்களினுடைய மைய கட்டுப்பாடு இருக்கின்ற பொழுது நாம் செத்த பாம்பை வைத்து கயிறு கட்டி பொம்மலாட்டமா நடத்துவது என்ற விமர்சனங்கள் எழுந்திருப்பதையும் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் படித்திருப்பாரா தெரியவில்லை. உலகில் வருடந்தோறும் வெளியாகும் எடில்மன் ட்ரஸ்ட் பேரோமீட்டர் என்று கூறப்படுகின்ற மக்கள் நம்பிக்கை பெற்ற அரசுகள் உலகத்தில் எங்கிருக்கின்றன என்ற ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு கணிப்புகளின் பின்னதாக 2025ஆம் ஆண்டு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இந்த ஆட்சியாளர் ஆட்சியில் இருப்பதனால் நாங்கள் மிக மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் சிறப்பாகவும் வாழ்கின்றோம் என்று பெருந்தொகையான மக்கள் கருதுகின்ற அரசுகள் எவை? 100 புள்ளிகளுக்கு இந்த அரசுகள் பெற்றிருக்கின்ற புள்ளி எண்ணிக்கை எத்தனை? முதலாவது இடத்தை பிடிக்கின்றது உலக அரங்கில் சவுதி அரேபியா 87 புள்ளிகளை பெற்று உலக முதலிடத்தை பிடித்திருக்கின்றது. நம்பகத்தன்மையான தலைமை, அரசும் அரசின் கொள்கைகளும் நமக்கு திருப்தி அளிக்கின்றன என்று சவுதி மக்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் சவுதி மக்களைப் போல உயர்ந்த பொருளாதார வரவுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு மற்றவர்களுக்கு வாய்ப்பில்லாத பொழுது சவுதி மக்கள் சவுதி மன்னரையும் இளவரசரையும் நம்புகின்றார்கள். ஆனால் 87 வீதமானவர்கள் தான் நம்புகின்றார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. இரண்டாவது இடத்தை சீனா பிடித்திருக்கின்றது. 83 வீதமான மக்கள் இன்றைய சீன அரசினுடைய ஜி ஜின்பிங் ஆட்சி தமக்கு பாதுகாப்பானது, வெற்றிகரமானது, சிறந்தது, உலக அரங்கில் முன்னேற்றகரமானது என்ற பரிபூர்ணமான நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது இடத்தை இந்தியா பிடித்திருக்கின்றது. 79 வீதமான இந்தியர்கள் இன்றைய ஆட்சி தலைமை மீது திருப்தி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். சென்ற ஆண்டை விட இது 3 வீதம் உயர்வு கண்டிருக்கின்றது. இந்தியா பாதுகாப்பான நாடு, பொருளாதார உறுதியான நாடு என்ற நம்பிக்கையை இந்திய மக்களில் 79 வீதமானவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். நான்காவது இடத்தை கனடா பிடித்திருக்கின்றது 50 வீதம். ஐந்தாவது இடத்தை அர்ஜென்டினா பிடித்திருக்கின்றது 42 வீதம். ஆறாவது இடத்தை அமெரிக்கா பிடித்திருக்கின்றது 41 வீதம். ஏழாவது இடத்தை பிரிட்டன் பிடித்து 37 வீதத்தை பெற்றிருக்கின்றது. எட்டாவது இடத்தை ஜெர்மனி பிடித்து 35 வீதமான புள்ளிகளை பெற்றிருக்கின்றது. சென்ற தடவை ஏழாவது இடத்தில் இருந்த ஜெர்மனி இந்த தடவை எட்டாவது இடத்திற்கு கீழே விழுந்துவிட்டது. 38 நாடுகளில் மட்டும் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. மற்ற நாடுகளை இணைத்து நடத்த வேண்டிய தேவையில்லை என்பது தெரிந்ததே. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.